அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். ஒரு ஞானமுடையவர், ஒரு ஞானி ஒருவர் தன் வீட்டு திண்ணையில் அமர்ந்து கொண்டு அங்கு வருவோர் போவோரை எல்லாம், அந்த வழியாக செல்வோர் வருவோரை எல்லாம் குறிப்பிட்டு, இவர் பாம்பு, இவர் பூரான், இவர் கரடி, இவர் புலி, இவர் யானை என்று ஒவ்வொருவராக சொல்லிக் கொண்டிருந்தார். ஆனால் சென்றவர்களெல்லாம் வந்தவர்களெல்லாம் மனிதர்கள்தான். ஆனால் மனிதர்களை பார்த்து இப்படி மிருகத்தின் பெயரை குறிப்பிட்டு அடையாளப்படுத்துகிறார். ஆனால் அந்த வழியாக ஒரு தக்வா உடையவர், ஒரு பேணுதலானவர், ஒரு நல்ல மனிதர் அங்கு வந்தார். மிருதுவாக அந்த பாதையை கடந்து செல்லும் பொழுது அப்ப அவரை பார்த்து இந்த ஞானி சொன்னார், இதோ செல்கிறார் மனிதர் என்று சொன்னார். அப்ப முன்பு சென்றவர்களும் மனிதர்கள்தான், இல்லை என்றல்ல. காரணம் என்னவென்றால் முன்பு சென்றவர்களெல்லாம் மனிதர்கள்தான், ஆனால் அவர்களிடத்தில் மிருகத்தின் குணங்கள் இருக்கிறது, மிருகத்தின் குணம் மிகுதமாக இருக்கிறது. எனவே அந்த மிருகத்தின் குணம் அவர்களிடமிருந்து அகற்றப்பட்டு மனிதனுக்கான இயல்பு நிலை வர வேண்டும். அப்போ கடைசியாக சென்ற மனிதரை மனிதர் என்று குறிப்பிட்டதற்கு காரணம், அவர் அல்லாவின் அடிமையாக இருந்தார், பணிவாக இருந்தார், மிருகத்தின் குணங்கள் எதுவும் இல்லை, அவர் நேர்மையாளராக நல்ல மனிதராக இருந்தார். எனவே ஒரு மனிதன் என்றால் மனிதனுக்கே உரிய சிறப்பு இயல்புகளோடு தன்மைகளோடு அவன் இருந்திட வேண்டும் என்பதை நாம் இங்கிருந்து விளங்க முடியும். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, மிருகங்கள் கூட பல நேரங்களிலே நல்ல குணங்கள் உடையதாக அமைய பெற்றிருப்பதை நாம் பார்க்கிறோம். இந்த மனித சமூகத்தை மிருகத்துக்கு கூட நாம் ஒப்பிட முடியாத சில பேரை. ஏனென்றால் மிருகங்களிடத்தில் நல்ல பண்புகள் இருக்கிறது, அதை பார்த்து இந்த மனிதன் கற்றுக்கொள்ள வேண்டும், அதை பார்த்து கற்றுக்கொள்ள வேண்டும். பாருங்க, எந்த ஒரு ஊன் உண்ணியும், அதாவது பிற உயிர்களை அடித்து சாப்பிடுகிற எந்த ஒரு பிராணியும் தனக்கு பசிக்கும் பொழுதுதான் அந்த காரியத்தை செய்யும். புலி இருக்கிறது, அதற்கு பசிக்கிறது என்றால் மானை அடித்து சாப்பிடும். அதே புலிக்கு வயிறு நிரம்பிவிட்டால் சற்று தூரத்திலே மான் மேய்ந்து கொண்டிருந்தாலும் அதன் பக்கம் பார்வையை செலுத்தாது. காரணம், தன்னுடைய வயிறு நிரம்பிவிட்டது. அப்ப தன்னுடைய உணவுக்காக மட்டும் தேவைப்படுகிற நேரத்தில் உயிரை அடிக்கும். ஆனா மனுஷன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? காலையில நல்லா சாப்பிட்ருப்பான், மத்தியானம் பசிக்காது, இருந்தாலும் வீட்டில் பிரியாணி ஆக்கி வச்சிருக்கிறாங்க. 10 மணிக்கு தான் காலையில் நாஷ்டா பண்ணார், 1 மணிக்கு வீட்டில் பிரியாணி செஞ்சுட்டாங்க, நல்லா சிக்கன் ஃப்ரை அது இதெல்லாம் வச்சு செஞ்சுட்டாங்க. இப்போ அந்த பிரியாணியை பார்க்கும்போது இவனுக்கு ஆசை வருது, ருசி இவனை பிடித்து இழுக்கிறது. ஆனால் வயிற்றுல பசி இல்லை, இருந்தாலும் ருசிக்காக சாப்பிட்றான். ஏற்கனவே வயிறு நிரம்பி தான் இருக்குது, இருந்தாலும் பிரியாணியை பார்த்த ஆசையில், சிக்கன் பொரிச்சு வச்சதை பார்த்த ஆசையில் ருசிக்காக சாப்பிடுகிறான். பிறகு எதை வரவழைத்துக் கொள்கிறான்? நோயை இவனுக்கு இழுத்து வரவழைத்துக் கொள்கிறான்.
ஆனால் மிருகம் இவனிலிருந்து வேறுபட்டதாக பசித்தால் மட்டுமே பிற உயிர்களை கொன்று சாப்பிடும். ஆனால் இந்த மனிதன் ருசிக்காக சாப்பிடுவதோடு மட்டுமல்லாமல் தன்னுடைய வளத்துக்காக, தன்னுடைய வளர்ச்சிக்காக, தான் எவ்வளவுதான் வளர்ந்திருந்தாலும் பிறரை அடித்து, அவனை உதைத்து, அவன் முதுகின் மீது தமக்கு கீழ் உள்ளவர்களை இந்த மனிதன் மதிப்பதே கிடையாது. ஆனால் எறும்புகள் உள்ளிட்ட சிறிய உயிரினங்களாக இருக்கட்டும், பெரிய உயிரினங்களாக இருக்கட்டும், அவை அவை தன்னுடைய கூட்டத்தை அனுசரித்து ஒன்றிணைத்து ஒற்றுமையாக அவைகள் வாழ்ந்து கொண்டிருப்பதை பார்க்கிறோம். எறும்பு கூட்டம் கூட்டமாக போய்கிட்டு இருக்கும். ஒரு தலைவி எறும்பு போகும். அந்த தலைவி எறும்பு எந்த இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கிறதோ அதை மற்ற எறும்புகள் எல்லாம் ஃபாலோ பண்ணும். இதுபோல் ஒவ்வொரு உயிரினங்களிடத்திலும் ஒவ்வொரு சிறப்பு தன்மை இருக்கிறது. சொல்வார்கள், எறும்புகளிடமிருந்து சுறுசுறுப்பை கற்றுக்கொள்ள வேண்டும். தேனி என்பது கடின உழைப்புடையது. கடின உழைப்பை தேனியிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். காகத்திடமிருந்து ஒற்றுமையை கற்றுக்கொள்ள வேண்டும். நாயிடமிருந்து நன்றியை கற்றுக்கொள்ள வேண்டும். சிலந்தியிடத்திலிருந்து விடாமுயற்சியை கற்றுக்கொள்ள வேண்டும். யானையிடமிருந்து தலைமைத்துவத்தை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரத்தில் அந்த மிருகங்களிடம் இருக்கக்கூடிய அந்த கடினமான அந்த சுபாவம் அது எப்போது வெளிப்படும் என்றால், தமக்கு தொந்தரவு என்று வரும்பொழுதுதான் அதை வெளிப்படுத்துகிறது. ஆனால் இந்த மனிதன் அப்படியல்ல, இந்த மனிதன் அப்படியல்ல. தன்னுடைய வளர்ச்சிக்காக யாரை வேண்டுமானாலும், எந்த நேரத்தில் வேண்டுமானாலும், எப்படிப்பட்டவரை வேண்டுமானாலும் தொந்தரவு செய்ய, அவனுக்கு இடையூறு கொடுக்க, அவனை கொன்று குவிக்க தயாராக இருக்கிறான். இந்த நிலை மாற வேண்டும். இந்த நிலை மாறும் பொழுதுதான் அவன் மனிதனாக உருவெடுக்கிறான். ஒருவன் தனக்கு வேண்டாதவன் என்றால் அவனை பற்றி எப்படியெல்லாம் தப்பும் தவறுமாக பேச முடியுமோ அப்படியெல்லாம் கண்மூடித்தனமாக பேசிவிடுவான். ஒருவன் தனக்கு வேண்டுமென்றால் அவன் அடிமட்டத்தில் உள்ள மோசக்காரனாக இருந்தாலும் சரி, அவனை தன் நெஞ்சோடு சேர்த்து அணைத்துக் கொள்வான். தன்னுடைய காரியம் ஆவதற்கு எதை வேண்டுமானாலும் செய்ய. இந்த நிலைகள் மாறும் பொழுதுதான் அவன் மனிதனாக, மனித தன்மை உடையவனாக அவன் இருந்திட முடியும். கண்ணியத்துக்குரிய சகோதர பெரியோர்களே, நம்மிடம் இருக்கக்கூடிய சில தீய குணங்களை அகற்றும் பொழுது நம்முடைய கல்பு சற்று வெளிச்சம் பெறுகிறது. நன்மக்களினுடைய துணையை தேடி நாம் செல்லும் பொழுது, அவர்களது சகவாசத்தை பெறுகிற பொழுது நம்முடைய கல்பு இன்னும் நூறானியத்தை அடைகிறது. பக்குவம் பெறுகிறோம். அல்லாவை பற்றி புரிய முடிகிறது, ரசூலை பற்றி அறிய முடிகிறது, இறைவனுடைய அருளை பெற முடிகிறது. அத்தகைய நல் பண்புடையவர்களாக அல்லாஹ் என்னையும் உங்களையும் ஆக்குவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.